விதார்த்து போல, காளி வெங்கட் போல, பூராமு போல இருக்கிற நான் டேரக்டர் ஒப்பு கொடுத்துட்டேங்க, நான் டேரக்டர் ஒப்பு கொடுத்ததுனால எனக்கு இந்த வெற்றி வந்து சேர்ந்தது என்று சொல்பவர்களைத்தான் எப்பொழுதுமே எல்லாரும் வருவாங்க. அப்படி இருந்த நடிகர்களில் தலையாய நடிகர் யாருன்னா vijayakanth அவர்கள். vijayakanth ஒரு நாளும் ஒரு பொழுதும் தன் திரை வாழ்க்கை முழுமைக்கும் இயக்குனரை மறுதளித்து பேசுனதே கிடையாது. எதை கொடுத்தாலும் போட்டுக்குவார் ட்ரெஸ்ஸு. என்னுடைய இயக்குனர் தரணின்னு நான் அவர்கிட்ட வேலை பார்த்தேன். தரணிக்கு வந்து பெரிய கோபம் இருக்கும். இயக்குனர் நடிகர் vijayakanth அவர்கள் தன்னுடைய உடைகளில் வந்து அக்கறை செலுத்துறது இல்லைன்னு. இன்னும் பிரமாதமாக நல்லா இருக்கார் ஆள், கருத்த ஆளாக அழகாக இருக்கார், ட்ரெஸ்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், பண்ணால் பிரமாதமாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவார் அவர். ஆனால் அவர் சொல்லுவார் கிட்ட, ப்ளூ கலர்லேயாடா ஒரு ஆள் வேட்டி கட்டுவான், அந்த ஆள்கிட்ட கொண்டு கொடுத்தா கட்டுவான்டா அவன் அப்படின்னு அப்படி கோபத்தில் சொல்லுவார் ஒருமையில் vijayakanth. ஏங்க அப்படியா சொன்னா, நான் வேலை பார்த்தது இல்லை, ஏங்க அப்படியா சொல்கிறீங்க அப்படி கேட்டால் சொல்லுவான், ஆமாம் போய் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு ட்ரெஸ்ஸை கூட இருக்க ஒரு அசிஸ்டன்ட் சொல்லுவானா, இதையா போட சொன்னாங்க அப்படின்னு. vijayakanth கேட்பாரான், டேரக்டர்கிட்ட காமிச்சிட்டிங்களா அப்படின்னு. டேரக்டர் தான் சார் கொடுக்க சொன்னார், கூடு அப்படின்னு வாங்கி உடனே கட்டிடுவாராம். அந்த டேரக்டரில் கட்ட சொல்லியிருக்காரு, அவர் எதுக்கோ யோசிச்சிருப்பாரு, நமக்கு என்னது அப்படின்னு. தன் வாழ்நாள் திரைவாழ்வு முழுமையும் அப்படி இருந்த ஆட்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் திரையில் இருக்கவங்க பெருசாக வந்திருக்காங்க. அப்போ திரைக்கு பின்னால் இருப்பவர்கள் அவர்களுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லா வகையிலும் இணக்கமாக இருக்கிற ஒன்றுமே கருத்து சொல்லாத ஒருத்தர் அப்படின்னு. இன்றைய நாளில் நம்ம அப்படி ஒரு கலைஞரை சினிமா பற்றி பேசுகிற நேரத்தில் vijayakanth போல ஒருத்தரை இழந்திருக்கிறோம் என்பது எல்லாரும் வருத்தத்துக்குரியது.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.